நான் வந்து உங்கள் அஸ்ட்ரோ டேரட் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கேண்டில் வேக்ஸ் பண்ண போகிறோம். இதை நீங்கள் பார்த்துட்ருக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து சாப்பிட்டுக்கிட்டே பார்க்குறீங்க இந்த ரீடிங்ஸை. பக்கத்தில் ஆனால் குழந்தை அழுதுகிட்ருக்கு. ஆனால் நீங்கள் வந்து அதை கேர் பண்ணாமல் நீங்கள் இந்த ரீடிங்ஸை பார்த்துட்ருக்கீங்க. முதல்ல வந்து உங்களை வந்து குழந்தைய வந்து அமைதிப்படுத்த சொல்கிறாங்க. குழந்தைய முதலில் அமைதிப்படுத்துங்க. ஒரு சிலர் வந்து ரிலே ரிலேஷன்ஷிப் பிரச்சனைனால ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்கீங்க. நீங்கள் அவங்க கூட சேரணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அவங்க வந்து உங்களை விட்டுட்டு விலகி போகிறாங்க. அது ஏன்னு உங்களுக்கு புரியல. அதற்கான காரணத்தை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வரிசையாக அவங்க மேலே வந்து அடுக்கடுக்காக அவங்க வந்து ஒரு குறைகளை சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பிரபஞ்சம் வந்து. அவங்க வந்து வேறு யாரோ ஒரு தூண்டுதல் மூலமாக தான் அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க, அந்த மாதிரிலாம் உங்ககிட்ட நடந்துக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு பிளாக் மேஜிக்கில் யாரோ பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு. ஸோ அதனால் அவங்க மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணுறதுக்காக யாரோ பண்ணின ஒரு விஷயம் உங்களை விட்டு அவங்க தனிமையாக போகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. சில பேர் வந்து ஏதோ ஒரு மனசில் ஒரு பிரச்சனையை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு ஒரு முடிவெடுக்க முடியாமல் இருக்கீங்க. அது கூடிய சீக்கிரத்தில் அதுக்கு ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்க்குற ஒருத்தருக்கு இப்போ பண தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த யூனிவர்சிட்டை வந்து பணத்தை எப்படியாவது எனக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடு அப்படின்னு அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதையும் நான் இங்கே பார்க்குறேன். இதெல்லாம் வந்து ஒரு டெம்ப்ரவரி ப்ராப்ளம்ஸ் தான். இதுக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு சொல்யூஷன் வந்து கொடுப்பாங்க. ஒரு மூன்றாவது ஒரு தெரியாத ஒரு நபர், முகம் தெரியாத ஒரு நபர் உங்களுக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. யாருக்கோ வீட்டில் உடம்பு முடியல, அதை நினச்சி சில பேர் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. இதை பார்க்குறவங்கள ஒருத்தர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்களுக்கு உடம்பு சீக்கிரம் சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு பூரண ஆரோக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லி யூனிவர்சிட்ட கேட்குறீங்க நீங்கள்.
ஒரு தம்பதி அவங்க வந்து ஒரு டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அது வந்து கூடிய சீக்கிரம் வந்து அதில் தீர்ப்பு வரப்போகுது. அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு யாரோ ஒரு பெண்ணுக்கு வந்து வேலையில் பிரச்சனையாக இருக்குது. இந்த வேலையை விட்டுட்டு போயிடலாமா, இல்லை இந்த வேலையிலேயே வந்து இருக்கலாமா அப்படின்ற ஒரு குழப்பமான மனநிலைமையில் அந்த பெண் இருக்காங்க. கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்க சொல்கிறாங்க பிரபஞ்சம். அந்த பிரச்சனை எப்படி தானாக வந்துச்சோ அதே மாதிரி அது தானாக போயிடும். அது வரைக்கும் நீங்கள் வந்து கவலைப்படாமல் இருங்க, வந்த பிரச்சனை தானாக சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண்ணோட பேர் வந்து ஏ ஏல ஆரம்பிக்கிற ஒரு பேர். ஈவினிங் யாரோ ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி போகலாமா நாளைக்கு போகலாமான்ற ஒரு கொஸ்டின் வந்து உங்கள் மனசில் இருக்குது. ஸோ அதை வச்சு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க, இன்றைக்கி போயிடலாமா வேண்டாமான்ட்டு. உங்கள் மனசுக்கு பிடிச்சா நீங்கள் இன்றைக்கே போயிட்டு வாங்க. வேற ஒருத்தர் யாரோ ஒரு வேண்டுதல் வச்சுருக்கீங்க இன்றைக்கி தான். இன்றைக்கி வந்து நைன் நைன் போர்ட்டல், அதனால் இன்றைக்கி யாரோ வந்து புதுசாக ஒரு வேண்டுதலை வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க பிரபஞ்சத்திட்ட. அதை வந்து கூடிய சீக்கிரம் வந்து நான் நிறைவேற்றி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தைரியமாக இருக்கணும் அது வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரோ ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆண் இவர், அவருக்கு கல்யாணத்துக்கு ஒரு பெண் பார்த்து பேசி முடிச்சிட்டு, ஆனால் ஏதோ ஒரு சில காரணங்களால் தடங்கள் ஏற்பட்டு அந்த கல்யாணம் வந்து கல்யாண பேச்சு வந்து இப்போ நின்றுச்சு பாதியோட. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வந்து ஒரு மன கஷ்டத்தில் இருக்காங்க. நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யலையே, ஏன் கடவுள் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்துட்டாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு மட்டும் ஏன் ஆகலை, வந்த பொண்ணும் இப்போ லாஸ்ட் மினிட்ல இப்படி வேணான்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு மனவேதனையில் இருக்கீங்க.
ஒரு குழந்தை வந்து இப்போ தூங்கிடுச்சு. அழுதுட்டு இருந்த குழந்தை வந்து இப்போ ஒரு தூங்கிடுச்சு அழுதுகிட்டே. இன்னைக்கு ஈவினிங் வந்து ஒருத்தர் வந்து ஒரு பணம் வந்து யாரோ கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. ஒரு ஏழு மணிக்குள்ளே அவங்க வந்து தானாகவே வந்து பணத்தை கொடுக்க வர்றாங்க. நீங்கள் வந்து அதை வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருங்க. யாரோ ஒரு குழந்தைய வந்து ஒரு அம்மா வந்து புது டியூஷனில் வந்து சேர்க்கணும், பழைய டியூஷன் அவங்க திருப்தி படலை, அதனால் புதுசாக வந்து ஒரு ஸ்கூ டியூஷனில் வந்து தன்னோட பெண்ணை வந்து டியூஷனுக்கு அனுப்பணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அங்கே போனால் தன்னோட பெண் வந்து படிப்பா அப்படின்ற அவங்க ஆழ்ந்த மனசில் வந்து அது இருக்குது. அதனால் புதுசாக வந்து இன்றைக்கி எங்கேயோ போய் டியூஷனில் அவங்க ஜாயின் பண்ண போகிறாங்க. தன்னோட பெண்ணை கூப்பிட்டு போய் ஜாயின் பண்ண போகிறாங்க. ஒரு சிலர் வந்து இன்றைக்கி தன்னோட ஆசையை வந்து சிவன் கோவிலில் உள்ள நந்தி காதில் போய் நான் சொல்லிட்டு வரணும், எனக்கு அப்படி பண்ணாதான் எனக்கு வந்து மனசில் திருப்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைக்கிறாங்க. ஒரு சிலர்னு சொல்ல முடியாது, ஒருத்தர் நினைக்கிறாரு. அது பெண்ணாகவும் இருக்கலாம், ஆணாகவும் இருக்கலாம். இல்லை ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் கூட, ரெண்டு பேர் கூட நினைக்கலாம். ஆனால் அவங்க ஒருத்தர் வந்து சிவன் கோயிலுக்கு போகணுன்னு நினைக்கிறாங்க, இன்னொருத்தவங்க வந்து சிவன் கோயிலில் உள்ள நந்தீஸ்வரரை போய் பார்த்து நந்தீஸ்வரர் காதில் வந்து நம் அவங்களோட விஷை வந்து சொல்லணும்னு நினைக்கிறாங்க. Okay, thank you. உங்களுக்கு இந்த கேண்டில் ரீடிங்ஸ் வந்து பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதை பார்க்குறவங்க எல்லாருக்கும் அவங்க விஷஸ் சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கி நைன் நைன் போர்ட்டல்ஸோட விஷஸ் சொல்லிக்கிறாங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கூடிய சீக்கிரம் வந்து நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சம் சொல்கிறாங்க. அதுக்கு அவங்களோட ஃபுல் பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அவங்க ஃபுல் பிளெஸ்ஸிங்ஸ் தராங்க, நீங்கள் கிளைம் பண்ணிக்கோங்க.
Thank you angels, thank you universe, thank you universe அப்படின்னு சொல்லி இந்த ரீடிங்ஸை பார்க்குறவங்க கமெண்ட்டில் தெரிவிங்க. கமெண்ட்டில் வந்து எழுதுங்க, thank you universe அப்படின்னு சொல்லி எழுதுங்க, இல்லை thank you பிரபஞ்சம்னு எழுதுங்க. உங்களோட பிரபஞ்சம் கொடுக்க போகும் பரிசை வந்து நீங்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனதார நினைங்க. உங்களிடமிருந்து அவங்க விடைபெறணும்னு நினைக்கிறாங்க. Okay, thank you, bye.